ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளினுடைய தியான பகுதியாக சங்கீதம் 102:13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் தேவனாய கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களை ஆசீர்வதிக்க, அவர்களை சந்திக்க, அவர்களை விடுவிக்க குறித்த காலங்களை ஆண்டவர் நியமித்திருக்கிறார். ஆகவேதான் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்காக, அந்த குறித்த காலம் முழுவதும் நிறைவேறுவதற்காக, நிறைவேறும் வரை ஆண்டவர் காத்திருந்து தேவன் நியமித்த முன்குறித்த அந்த காலத்திலே அவர்களுக்கு இறங்கி தயை செய்து அற்புதம் செய்து அவர்களை கடாட்சி தருகிறார். குறித்த காலம் என்பது ஆங்கில வேதாகமத்தில் வாசிக்கும்போது set time, due season, appointed time, right time, predetermined time என்று சொல்லி எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி எழுதப்பட்டிருப்பது நிமித்தமாக, தேவன் குறித்த காலங்களை மனிதனுடைய வாழ்க்கையில நியமித்து வைத்திருப்பது நிமித்தமாக நீங்கள் பொறுமையாய் அந்த குறித்த காலம் நிறைவேறும் வரை காத்திருப்பது அவசியமாயிருக்கிறது. அப்படி அந்த குறித்த காலம் நிறைவேறினவுடன் தேவனாய கர்த்தர் தாம் கொடுத்த வாக்குறுதிகளை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடமாட்டார். God will arise and have mercy and compassion on Zion, for the time to favor her has come என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். தேவன் உனக்கு குறித்த காலமும் நேரமும் சமயமும் வரும்போது உனக்காக அவர் எழுந்தருளுவார், உமக்காக அவர் இறங்குவார், உமக்கு தயை செய்வார், உன்னை கடாட்சி தருவார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 1லிருந்து 5 வரையுள்ள வசனங்களை நீங்கள் வாசிக்கும்போது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள், அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தியாயிற்று என்றும், இது தன்னுடைய சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய போர் முடிந்தது என்று சொல்லும்போது the spiritual warfare has come to an end. அதாவது உன்னுடைய வாழ்க்கையில தேவன் குறித்த காலம் வரையிலும் ஒரு ஆவிக்குரிய யுத்தம் நீங்கள் செய்கிறீர்கள். அந்த யுத்தத்திலே நீங்கள் பொறுமையோடு நின்று சகித்து போராடி வெற்றி பெறும் வெற்றி அந்த காலத்தில் காத்திருந்து அவரை நம்பி காத்திருக்கும் போது தேவன் குறித்த காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அப்படி என்றால் அந்த குறித்த காலத்தினுடைய இறுதியில் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த end, what is the end outcome, what is the end outcome of this process of set time, வெயிட்டிங் பீரியட் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது அதனுடைய குறித்த காலத்தின் இறுதியில் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், தேவன் முன்குறித்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் போது அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்று நாம் வாசிக்கும் போது, தேவனுடைய முதலாவதாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், fulfillment of promises of God in unexpected ways. அதாவது நீ எதிர்பார்த்திராத வழியில், எதிர்பார்த்திராத சூழ்நிலையில், எதிர்பார்த்திராத நேரத்தில், எதிர்பார்த்திராத மனிதர்களை கொண்டு தேவன் அந்த காரியங்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். இரண்டாவது, அந்த குறித்த காலம் வரை நீ காத்திருக்கும் போது உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அந்த ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர்ன்னு சொல்லக்கூடிய அந்த யுத்தத்தில் தேறினவனாகி உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியும் ஒரு மேன்மையும் உண்டாயிருக்கும். மூன்றாவது, அந்த குறித்த காலம் முடியும் போது தேவன் உன்னை மகிமைப்படுத்துவார். மகிமைப்படுத்தி அற்புதமான காரியங்களை செய்வார். அப்பொழுது அவரும் மகிமைப்படுவார். தேவன் செய்த அற்புதத்தின் மூலமாக உன்னையும் மகிமைப்படுத்துவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேவன் குறித்த காலத்தில் சாராளை நகைக்க பண்ணின, சாராளை ஆண்டவர் நகைக்க பண்ணினார், ஆபிரகாமை நகைக்க பண்ணினார். சாராளும் ஆபிரகாமும் மாத்திரம் நகைக்கவில்லை, மாறாக அவர்களை சுற்றி இருந்த உடனிருந்த கூட்டத்தார், அவனுடைய வேலைக்காரர்கள், பணிவிடைக்காரர்கள், அவனை சுற்றி இருந்த சொந்த ஜனம் எல்லாரும் நகைக்கும்படியாக தேவனாய் கர்த்தர் செய்தார். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த குறித்த காலத்தின் இறுதியில் தேவன் அற்புதங்களை செய்யும்போது உன்னையும் நகைக்க பண்ணுவார், உன்னை சார்ந்தவர்களையும் நகைக்க பண்ணுவார். ஒரே ஒரு உற்சாகமூட்டும் செய்தியை நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் குறித்த காலம் வருவரை நீ பொறுமையாக இருந்தால், நீ பொறுமையாக இருந்தாலும் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டே இருப்பார். உன் காரியங்கள், உன் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றும் வரை அவர் ஓய்ந்திருக்கவே மாட்டார். உன் வாழ்வின் பின்னணியில் தேவனுடைய திட்டங்களும் தீர்மானங்களும் நிச்சயமாய் நிறைவேறும். ஆகவே தேவன் குறித்த காலம் வரை பொறுமையோடு காத்திருக்க பட்சமாய் உன்னை நான் கேட்டுக்கொள்கிறேன், உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தான் சங்கீதம் 102ல் 13வது வசனத்தில், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. அவர் குறித்த நேரம் வரும் வரை பொறுமையோடு காத்திருந்து அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க ஆண்டவர் உனக்கு தயை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.